வணக்கம். தன்னுடைய அண்ணன் மு க முத்து அவர்களது பேத்தி திருமணம் முதலாளாக சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
மறைந்த
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் அவரின் மூத்த மனைவி பத்மாவதிக்கும் பிறந்தவர் மு க முத்து அவர்கள்.
தொடக்க
தொடக்க காலத்தில் இவர் எம்ஜிஆருக்கு போட்டியாக திரையுலகில் களமிறங்கி அவரைப் போலவே நடை உடை பாவனைகளோடு நடித்தவர்.
அதன்படி
அதன்படி மு க முத்து அவர்கள் நடித்த பிள்ளையோ பிள்ளை, பூக்காரி, சமையல்காரன், அணையா விளக்கு, நம்பிக்கை நட்சத்திரம் போன்ற படங்கள் பெரிய அளவில் வெற்றியை பெறாத காரணத்தால் திரையுலகில் இவரால் ஜொலிக்க முடியவில்லை.
இதற்கிடையே
இதற்கிடையே தனது தந்தை மு கருணாநிதி அவர்களோடு ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக மு க முத்து அவர்கள் தனித்து வசித்து வந்தார்.
மேலும்
மேலும் அரசியலிருந்தும் விலகியிருந்தார். ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவரை சந்தித்த மு க முத்து அவர்கள் தனது வறுமை நிலை பற்றி எடுத்துக் கூறியிருக்கிறார்.
தனது
இதனைத் தொடர்ந்து அவருக்கு அதிமுக சார்பில் ரூபாய் ஐந்து லட்சம் நிதியுதவி அளித்து ஜெயலலிதா அவர்கள் உதவினார்.
இது
அப்போது அரசியலில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் மு கருணாநிதி அவர்களது குடும்பம் அவரை ஒதுக்கியதாகவும் கூறப்படுகிறது.
அதன் பிறகு
பிறகு சில காலமாக மு க முத்து அவர்கள் எங்கே இருக்கிறார் என்பது பலருக்கும் தெரியாமல் இருந்து வந்தது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு மு க முத்து அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
இந்த
அப்போது இது குறித்து அறிந்தவுடன் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரடியாக மருத்துவமனைக்கே சென்று தன்னுடைய அண்ணன் மு க முத்து அவர்களை சந்தித்து நலம் விசாரித்தார்.
நேரடியாக
இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் சென்னை திருவான்மியூரில் மு க முத்து அவர்களது பேத்தியான தரணீஸ்வரி ஆகாஷ் ஆகியோரது திருமண விழா நடைபெற்றது.
இந்த தரணி
இந்த திருமண விழாவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முதலாளாக சென்று கலந்து கொண்டு தரணீஸ்வரி ஆகாஷ் ஆகியோரது திருமணத்தை தலைமையேற்று நடத்தி வைத்தார்.
தரணி மேலும்
மேலும் இந்த திருமண நிகழ்ச்சியில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
அதன்படி
அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களது மனைவி துர்கா ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி, அவரது மனைவி கிருத்திகா உதயநிதி, முதலமைச்சர் mk Stalin அவர்களது மகள் செந்தாமரை, மருமகன் சபரீசன் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டனர்.
முதலமைச்சர் குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில்தான் மு க முத்து அவர்களது பேத்தி திருமணம் நடைபெற்றது.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது ஒரு காலத்தில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களோடு ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக தனித்து வசித்து வந்த மு க முத்து அவர்கள் அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை சந்தித்து வறுமையை எடுத்துக் கூறி ஐந்து லட்சம் நிதி பெற்றது கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் இடையே மனக்கசப்பை மேலும் அதிகரித்தது.
தனித்து தனது இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் சமீபத்தில் மு க முத்து அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதும் எதை பற்றியும் கவலைப்படாமல் பழசையெல்லாம் மறந்துவிட்டு ஓடிச் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மு க முத்து அவர்களை மருத்துவமனையில் சந்தித்து அவருக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்தார்.
முதலாக இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் தற்போது மு க முத்து அவர்களது பேத்தி திருமணத்தையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நின்று தலைமையேற்று நடத்தி கொடுத்தது மு க முத்து அவர்களது குடும்பத்தினரை நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது.
முதல் நபராக அது மட்டுமல்லாது
மட்டுமல்லாது தனது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் ஒருவர் கூட மிஸ் ஆகாமல் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வைத்து மு க முத்து அவர்களது பேத்தி திருமணத்தை வெகு சிறப்பாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் நடத்தி வைத்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
தன்னுடைய அண்ணன் பழைய
மனக்கசப்புகளை எல்லாம் மறந்துவிட்டு வறுமையில் இருக்கும் தனது அண்ணன் மு க Muthu அவர்களது குடும்பத்தினருக்கு பக்கபலமாக நின்று தேவையான உதவிகளை செய்ததோடு அவரது பேத்தி திருமணத்தையும் முன்னின்று நடத்தி வைத்துள்ள முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அவருக்கு.